இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வசனம் உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பது. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எல்லா ஜனங்களை பார்க்கிலும் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்பதினாலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் நம்மை புகழ்ச்சியிலும் கனத்திலும் மகிமையிலும் உயர்ந்தவராக வைக்க விரும்புகின்றார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய கட்டளையை கைக்கொள்ள வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும், அவருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமல், பாவியின் வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாய் இருக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் சொல்கின்றார். அதனாலே நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார், செம்மையாக வைப்பார் என்று பார்க்கிறோம். அதனால் நாம் ஆண்டவர் கீழ்ப்படிந்து பயந்து சாட்சியாக வாழ்வோம். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.